தொழிலாளர் புனித சூசை. மே மாதத்தின் முதல் நாள் உலக தொழிலாளர் தினமாக மே தினம் என்று கொண்டாடப்படுகிறது. இருபதாம் நூற்றாண்டு தொழிற்புரட்சியின் போது தொழிலாளர்களின் உழைப்பு சுரண்டப்பட்ட வேளையில் அவர்களுடைய உரிமைகளை நிலைநாட்ட போராடும் வண்ணம் மே தினம் உருவாகியது. தாய் திருச்சபை தம் சமூக போதனைகளில் தொழிலாளர்களின் உரிமைகளை வலியுறுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் தொழிலாளரான புனித சூசையப்பர் திருநாளை மே மாத முதல் நாளில் திருச்சபை முழுவதும் கொண்டாட பணித்தார். புனித சூசையப்பர் தொழிலாளர்களின் பாதுகாவலராக விளங்குகிறார். புனித சூசையப்பர் தச்சு வேலை செய்து திருக்குடும்பத்தை காப்பாற்றினார் என்று விவிலியத்தில் படிக்கிறோம். தம் வளர்ப்பு தந்தை சூசையிடமிருந்து இயேசுவும் இளம் வயதிலிருந்து தச்சு தொழிலை கற்றுக்கொண்டார். இயேசு தச்சர் மகன் என்றும் தச்சர் என்றும் அவர் காலத்து மக்களால் அறியப்பட்டார். உழைப்பு, தொழில் குறித்து இயேசு எண்ணற்ற உவமைகளையும் போதனைகளையும் தந்திருக்கிறார். கடவுளின் சாயலில் படைக்கப்பட்ட நாம் நம் உழைப்பின் வழியாக கடவுளின் படைப்பாற்றலில் பங்கெடுக்கிறோம். தொழிலாளர்களின் உரிமையும் மாண்பும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்னும் திருச்சபையின் சமூக படிப்பினையை செயல்படுத்த ஒன்றிணைவோம்.